முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னை சுற்றி கருநாகங்களை வைத்துள்ளதாக முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத் விமர்சித்துள்ளார். கடலூர் மாவட்டம் மஞ்சக்குப்பத்தில் அதிமுக சார்பில் நடைபெற்ற மே தின பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். மேலும் திமுக ஆட்சியை அகற்ற இன்னும் பத்து மாதங்களே உள்ளது எனவும் பேசினார்.
அவரே வினை தேடிட்டு அவர் சுத்தி ராஜநாகத்தை வச்சுக்கிட்டாரு. பொன்முடி என்ற ராஜநாகம், செந்தில் பாலாஜி என்ற ராஜ ராஜநாகம், துரைமுருகன்ற ராஜநாகம், புரியல. அப்புறம் தன்னுடைய புள்ள துணை முதலமைச்சர் என்ற ராஜநாகம், மருமக புள்ள சபரீசன் என்ற ராஜநாகம், புரியல. சுத்தி ராஜநாகத்தை வச்சுட்டு எப்படி செயல்பட முடியும்? ரகுபதி ராஜ ராஜநாகம், ஐ பெரியசாமி ராஜநாகம், M C M R K Panneerselvam ராஜநாகம், சுத்தி ராஜநாகத்தை வச்சுக்கிட்டாரு. அதை மட்டும் பதிவேட்டில் பதிவு.
அவரை தொடர்ந்து பேசிய முன்னாள் அமைச்சர்கள் வளர்மதி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சி இது என்றும் காவல்துறை அரசுக்கு துணையாக இருப்பதாகவும் குற்றம் சாட்டினார்.
நான் கேட்க விரும்புறேன், போலீஸ் அதிகாரிகளுக்கு ஒரு சட்டம். இன்னைக்கு இருக்கிற போலீஸ் அப்படியா இருக்கு? சம்பத் சொன்னாரு, கருணாநிதியே சொன்னார், ஈரல் கெட்டு போன காவல்துறையினர், ஈரல் கெட்டு போன காவல்துறையினர். நாங்க சொல்லல, நாங்க யாரும் சொல்லல, கருணாநிதியே சொல்லிவிட்டு போனார்.